அனைவருக்கும் வணக்கம். மகரம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போறோம் என்றால், நமது மகரம் ராசி நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ராசி பலன் படி எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு இந்த பதிவுல பார்க்க போறோங்க. நீங்கள் நமது சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வந்து இருக்கீர்கள் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நமது மகரம் ராசி பத்தி எந்த பதிவு போட்டோம் என்றாலும் நோட்டிபிகேஷன் வழியாக உங்களுக்கு தகவல் தெரியப்படுத்த முடியும். மகரம் ராசி கால புருஷ தத்துவப்படி 10வது ராசி ஆகும் மற்றும் சர ராசிகளில் ஒரு ராசி மகரம் ராசி மற்றும் பூமி தத்துவ ராசி நமது மகரம் ராசி. மேலும் மகரம் ராசியுடன் 3 நட்சத்திரங்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள் அடங்குவீர்கள். மகரம் ராசி அதிபதி சனி பகவான் என்பதால் நமது மகரம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோவிலுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். தற்பொழுது நமது மகரம் ராசி நண்பர்கள் ஏழரை சனியின் 3ஆம் சுற்றான குடும்ப மற்றும் பாத சனி காலத்தில் உள்ளீர்கள். ஒரு சில நண்பர்களுக்கு இடுப்புக்கு கீழே அடிக்கடி காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அதனால் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. இரவு நேரங்களில் பிரயாணம் செய்யும் பொழுது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. ராகு தற்பொழுது உங்களுக்கு 3ஆம் வீடான உபஜயஸ்தானமான முயற்சி மற்றும் உதவி ஸ்தானத்தில் இருக்கிறார். 3ஆம் வீடு என்பது அவருடைய சகோதரர்கள், அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள், மன உறுதி இவற்றை குறிக்கும். நீங்கள் மிகவும் தைரியசாலியாக இருப்பீர்கள். உங்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளைக் கண்டு அஞ்சாமல் எதிர்த்து நிற்கும் சக்தி கிடைக்கும். நீங்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். உங்கள் மனதில் ஏதாவது ஒன்றை அடைய வேண்டும் என்று நினைத்துவிட்டால் உங்கள் இலக்கை அடையும் வரை அதற்கான முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டேதான் இருப்பீர்கள். எதிரிகள் உங்களுக்கு நிறைய பேர் இருக்கலாம். ஆனால் அவர்களால் உங்களை ஜெயிப்பது கஷ்டம். நீங்கள் கதை எழுதுபவர்களாகவோ, பத்திரிகையாளராகவோ, வானொலியில் தொகுப்பாளராகவோ, தொலைக்காட்சியில் பிரபலங்களாகவோ இருந்தால் அது உங்களுக்கு வெற்றிகரமான தொழிலாக அமையும். தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட செயல்களில் நீங்கள் வெற்றி சிறந்து விளங்குவீர்கள். சிலர் அரசியல்வாதியாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் மனைவியின் மூலமாக உங்களுக்கு நிறைய சொத்துக்கள் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு.
உங்களுக்கான வாழ்க்கை துணைவி, குழந்தைகள், வீட்டில் செல்வம் இவை அனைத்தும் திருப்தி தரும் வகையில் அமையும். வெளிநாட்டில் உள்ள நண்பர்களுடன் நட்பு வைத்திருப்பீர்கள். இதனால் உங்களுக்கான ஆதாயங்கள் அதிகம் கிடைக்கும். உங்கள் வியாபாரத்தை திறமையான வழியில் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்வீர்கள். உங்கள் கையால் செய்யப்படும் முதலீட்டின் அளவு பல மடங்கு லாபமாக உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்கள் தொழிலை விரிவு செய்ய வெளிநாட்டு பயணம் கூட மேற்கொள்வீர்கள். தற்பொழுது சுக்கிரன், புதன், சூரியன் மற்றும் குரு ஆகிய 4 கிரகங்கள் உங்கள் 5ஆம் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறார்கள். 5ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் வசதி வாய்ப்பு, பூர்வீக சொத்து, கல்வியில் மேன்மை, மகிழ்ச்சியான மனவாழ்வு, பெண் குழந்தை யோகம் உண்டாகும். 5ஆம் இடத்தில் புதன் இருப்பதால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். நீங்கள் நகைச்சுவை உணர்வு மிக்கவராக இருப்பீர்கள். உங்களுக்கு பற்றுப்பேர் ஒன்று இருக்கும். மிமிக்ரி செய்வதில் நீங்கள் வல்லவர்கள். நீங்கள் காதல் உணர்வு மிக்கவராக இருப்பீர்கள். நீங்கள் மேடையில் பேசும்போது உங்கள் பேச்சை அனைவரும் இரசித்து கேட்பார்கள். நல்ல அறிவு மற்றும் திறமை உள்ளவராக நீங்கள் இருப்பீர்கள். 5ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். 5ஆம் வீட்டில் சூரியன் இருப்பதால் நீங்கள் புத்திசாலி மற்றும் ஆற்றல் நிறைந்தவர்கள். உங்களின் பலம் தைரியமாகவும் விசித்திரமாகவும் இருக்கும். நீங்கள் மற்றவர்களிடம் அதிக உணர்திறன் உடையவர்கள். 5ஆம் வீட்டில் சூரியன் இருக்கும் நீங்கள் பொதுவாக உங்களை சுற்றியுள்ளவர்களால் விரும்பப்படுவீர்கள். நீங்கள் ஆபத்து மற்றும் புதிய சாகசங்களை எடுப்பதில் துணிச்சலானவர்கள். சில சமயங்களில் சூதாட்டம் மற்றும் பந்தயம் கட்டும் பழக்கத்தை நோக்கி உங்களை அழைத்துச் செல்கிறது. வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் சிறந்து விளங்குவீர்கள். 5ஆம் வீட்டில் குரு இருந்தால் நல்ல அறிவாற்றல் ஏற்படும். பரந்த மனப்பான்மை, பொதுக்காரிய ஈடுபாடு ஏற்படும். சிறந்த குடும்ப வாழ்க்கை அமையும். பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். 5இல் குரு தனித்து இருந்தால் புத்திர தோஷம் ஏற்படும். அதே நேரத்தில் சுப கிரகத்துடன் சேர்க்கை பெற்று இருந்தால் சிறப்பான புத்திர பாக்கியம் அமையும். 2ஆம் வீட்டில் சனி இருப்பதால் உங்கள் குடும்பத்தினருடன் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். நீங்கள் சற்று பொறுத்து போவது நல்லது. ஒரு சிலருக்கு சிறிது அளவில் காயங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பணம் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. நீங்க கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்பவராக இருந்தால் மிக எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கடன் வாங்குவதற்கு முன்னர் யோசிப்பது நல்லது. உங்கள் ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கும் உங்கள் உயர் அதிகாரிக்கும் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. நீங்கள் அமைதியாக சென்றால் பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது.
குருவின் பார்வை பலன்கள் பற்றி பார்ப்போம். குரு உங்கள் 5ஆம் இடத்தில் இருந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் உங்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். உங்கள் ஜாதகத்தில் செய்வாய் தோஷமோ அல்லது கால சர்ப்ப தோஷமோ இருந்தால் அதற்கு தகுந்த மாதிரி பரிகாரம் செய்துவிட்டால் உங்களுக்கு ஏற்ற வரன் வெகு விரைவில் கிடைத்துவிடும். மற்றும் உங்கள் தந்தை உடல்நிலை மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் வந்து சேரும். குரு உங்கள் 11ஆம் இடமான லாப மற்றும் முத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் உங்களுக்கு செய்யும் தொழிலில் லாபம் கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நிச்சயம் வேலை கிடைக்கும். கான்ட்ராக்ட் வேலையில் இருப்பவர்களுக்கு வேலை நிரந்தரம் ஆகும். அரசாங்க உத்தியோகம் எதிர்பார்க்கும் நண்பர்களுக்கு நல்ல அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். விவசாயம் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்க வங்கியில் லோன் கிடைக்கும். உங்களுக்கு மற்றும் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு இருந்த வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். முதல் திருமணம் விவாகரத்து ஆனவர்களுக்கு இரண்டாம் திருமணம் கைகூடும். குரு உங்கள் முதல் இடமான ராசியை பார்க்கிறார். இதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் பேரும் புகழும் கிடைக்கும். உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். சமூகத்தில் இருக்கின்ற மிக பெரிய நபர்களில் தொடர்பு கிடைக்கும். கேது உங்கள் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். இதனால் உங்கள் தந்தை உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக் கொள்வது நல்லது. எனினும் குருவின் பார்வை கேது மேல் விழுவதால் உங்கள் தந்தைக்கு எந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்காமல் கோர்ட் கேஸ் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். மேலும் நாம் கூறிய கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடித்து இருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.